ஐயா வணக்கம் ஐயா.
அம்மா வணக்கம். அன்பான உங்க அனைவருக்கும் அன்பு வணக்கம். சொல்லுங்கம்மா.
ஐயா, நீங்க ஒரு விஷயம் சொல்லிட்டு இருந்தீங்க, ரொம்ப அற்புதமா இருந்துச்சு. அதை பத்தின விளக்கம் தான் கேட்கணும்னு இந்த வீடியோ ரொம்ப ஆவலா இருக்கும்.
சரி,
என்னன்னு பாத்தீங்கன்னா, இங்க எல்லாமே ஒன்னோட ஒண்ணு கனெக்டிவிட்டியா இருக்கு.
கட்டாயம்
ஆனாலும் இங்க வந்து எதுவுமே தனிச்சையா இருக்குன்ற ஒரு எண்ணம் தான் எல்லாருக்குள்ளே இருக்கும்.
எல்லாருக்கும்
ஃபார் எக்ஸாம்பிள் பாத்தீங்கன்னா, இப்போ ஒரு மரம் செடி கொடியில இருந்து ஜட பொருள்ல இருந்து உயிரினங்கள் எல்லாமே ஒண்ணு ஒண்ணு சார்ந்து பின்னி பிணைஞ்சுதான் இருக்கு, தனிச்சு இல்லை.
கட்டாயம். சரி,
ஆனாலும் ஒரு ஒருமையான குணம் இல்லை. ஏன் இல்லையா?
ஒரு விஷயம் தான், அதுக்கு அன்பு இல்லை நம்ம கிட்ட. அதனால அது ஒன்னா இருக்குது, நம்ம யாருக்கும் தெரியல. இங்க எல்லாத்துக்கும் எல்லா தேவையும் ஒரே மாதிரி தான் இருக்கு. யாருக்கும் எந்த தேவையும் ஏற்ற இறக்கமா கிடையாது. ஒரு மனிதனுக்கு என்ன தேவையோ அது ஒரு ஜீவராசிக்கு தேவை. ஒரு ஜீவராசிக்கு என்ன தேவையோ அது மரம் செடி கொடிக்கு தேவை. மரம் செடி கொடிக்கு என்ன தேவையோ அது ஜட பொருளுக்கு தேவை. சொல்லுது புரியுதுங்களா? இது எல்லாத்தோட தேவை, இந்த அண்டத்து முழுதுக்கும் தேவை.
புரியுது. ஒரு தேவைதான் ஒரு பயன்பாடா இருக்கு.
அதான் சொல்றேங்க, எல்லாரோட பயன்பாடும் பொதுவான பயன்பாடு, ஒரே மாதிரியான பயன்பாடு, பொதுவான பயன்பாடு யாருக்குமே.
மனுஷனுக்கு என்ன பயன்பாடோ அதேதான் எல்லாமே.
ஆமா, எல்லாமே. இப்ப நம்ம கூட பண்ணலாம், பறவைகளுக்கு வந்து நீர் வைக்கிறோம், நம்ம நீர் கிண்ணம் வைக்கிறோம். இப்ப அந்த நீர் கிண்ணத்தோட பயன்பாடு அந்த கிண்ணம். அது அந்த கிண்ணத்துல அதோட பயன்பாடுன்றது என்னன்னா, அந்த நீர் கிண்ணத்துல நீரை ஊத்துனா அதோட பயன்பாடு நிறைவடையுதுன்னு அர்த்தம். உண்மைதானே?
உண்மைதாங்க.
இப்ப அதுல வந்து ஒரு உணவை போட்டா அது என்ன ரீசனா பாத்தீங்கன்னா அதோட பசி, அது பயன்பாடுன்றது முதல்ல புரிஞ்சுக்கணும். நம்மளோட பயன்பாடு நம்ம தான் சொல்றோம், ஒரு வயிற்றுக்கோசமா நான் வேலை செய்யறோம், வயிறு தான் அந்த மாதிரிலாம் சொல்றேன் இல்லையா?
உண்மைங்க.
இப்ப அந்த பசின்ற ஒரு உணர்வு நம்மளை பொறுத்த வரைக்கும் நம்மளோட பயன்பாடு. அது நம்மளோட பயன்பாடு பசி. நம்ம பசிக்கோசம் நான் வேலை செய்யறோம், ஒரு ஜன வயசுக்கோசம் இப்படி மாடா நாங்க உழைக்கிறோம் நம்ம சொல்றோம்.
கண்டிப்பா.
அது வந்து நம்மளோட பயன்பாடு. ஒரு பொருள் எடுத்து நம்ம உடம்புக்குள்ள போட்டு நம்ம அதை அரைச்சி நம்ம உடலை வந்து பெருசா வளர்த்துக்கிறதுக்கும் நம்மளை அறிவை வளர்த்துக்கிறதுக்கும் நம்ம ஒண்ணு தெரிஞ்சுக்கிறதுக்கும் உதவியா இருக்குது. அதுக்கு அந்த பொருளை மாற்றம் பண்ணணும். அந்த மாற்றத்தினால் நம்மளுக்குள்ள ஒரு மாற்றம் வரும். புரியுதுங்களா? இதே போல ஒரு ஜட பொருளுக்குள்ளேயும் இதே தன்மை தான்.
புரியுதுங்க.
ஒரு பாத்திரமா இருந்தா ஒரு தண்ணி எந்த பாத்திரமா அதை தண்ணி பிடிக்கலாம், அதுல ஒரு உணவு போடலாம், இல்ல ஒரு அசுத்தத்தை போடலாம், எதை வேணா போடலாம். நீ எதை போட்டாலும் அந்த பொருள் அந்த உள்ளகிற பயன்பாடை அதை புரிஞ்சுக்க முடியாதனால இது அதோட பர்பஸ், அதோட பயன்பாடு.
கண்டிப்பா.
இப்ப இங்க பாத்தீங்கன்னா எல்லா பொருளுக்குமே பஞ்சபூதத்தோட உதவி தேவை. எல்லா பொருளுக்கும் தேவை. அது எந்த பொருளுக்கு இந்த பொருளுக்கு தேவையில்லை, இந்த பொருளுக்கு தேவைன்னா சொல்லி எல்லா பொருளுக்கும் தேவை. இப்போ ரீசனா பண்ண ஒரு காய்கறி முளைக்கணும் அப்படின்னா அந்த காய்கறிக்கு என்ன தேவை? அந்த காய்கறி முளைக்கணும் என்ன வேணும்?
நீரு எல்லாமே தேவைப்படும்.
நீர், நிலம், காற்று, நெருப்பு, வெளி எல்லாமே தேவை.
ஆமா.
அது உருவாகி அது ஒரு ஒரு மனிதனோட ஒரு சின்ன குழந்தையோட வாய்க்கு உணவா போகுது. அதுக்கு அது உணவா போன உடனே அதை கொண்டு இது உடலை வளர்க்குது. இந்த குழந்தைக்கு என்ன தேவை, இந்த இதுக்கு என்ன தேவைப்பட்டதோ அது எல்லாமே இந்த குழந்தைக்கு தேவை.
கண்டிப்பா.
உண்மை இல்லையா?
உண்மைதாங்கய்யா.
பஞ்சபூதத்தோட தன்மை ஒரு காய்கறி முளைக்கிறதுக்கு தேவை, ஒரு மனிதன் வாழ்றதுக்கு தேவை.
புரியுதுங்களா? இதே தேவை இப்ப நான் சொன்ன மாதிரி ஒரு நீர் கிண்ணம், அந்த பஞ்சபூதத்தோட உதவி அந்த நீர் கிண்ணத்துக்கும் தேவை.
ம். கண்டிப்பாங்க.
புரியுதுங்களா?
அதோட பயன்பாடு.
ஆமா, இப்ப அதோட பயன்பாடுன்றது அதை சாப்பிடணும். அதோட பயன்பாடு அது என்னவா இருக்கோ அந்த பொருளை யூஸ் பண்ணிக்கிறது. உள்ள அந்த இருக்கிற எம்டி ஸ்பேஸ் தண்ணியை எடுத்துக்கோ, இல்லை எதனா உணவு எதாவது வச்சுக்கோ. ஆனா அதுக்கும் இது எல்லாத்தோட உதவி தேவை. அதுக்கு நீர் தேவை. நீர்னா ஒரு பொருளை, இப்ப அந்த பொருளை சுத்தமாச்சுன்னா நீர் வச்சு துடைக்கணும். அதுக்கு நீர் தேவை. அதுக்கு மிதமான சூடு இருக்கணும். அப்பதான் அது அப்படியே நிற்கும்.
கண்டிப்பா.
சந்து புரியுதுங்களா? அதுக்கு ஒரு இடம் இருக்கணும், ஸ்பேஸ் இருக்கணும். புரியுதா சொல்றது? ஒரு பஞ்சபூதத்துல என்னென்ன தேவையோ அந்த பஞ்சபூதத்தோட தன்மை இங்க எல்லா பொருளுக்குள்ளயும் இருக்கும்.
புரியுதுங்க.
ஏன் எல்லா பொருளுக்குள்ளயும் அது அடங்கி இருக்குதுன்னா, ஒரு பொருள் உருவாகும் போது எப்படி உருவாகுது? பஞ்சபூதத்தோட உதவியில தான் ஒரு பொருள் உருவாகும். அப்ப அந்த ஒரு பொருள் பஞ்சபூதத்தோட உதவியில உருவானா அதே பொருளை கொண்டு நீ உடலை வளர்த்தன்னா உனக்கு அந்த பஞ்சபூதத்தோட உதவி உனக்கு தேவை.
கண்டிப்பா.
அதே பொருள் தான், அதே பஞ்சபூதத்தோட உதவி கொண்டுதான் ஒரு பொருள் உருவாகுது. ஒரு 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 சொம்பு உருவாகுதுனாலோ இல்லை நான் சொன்ன அந்த நீர்க்கிண்ணம் உருவாகுதுனாலோ பஞ்சபூதத்தோட உதவி அதுக்கு தேவை. அது உருவாகிறதுக்கு முன்னாடி அதுக்கு நீர் தேவைப்பட்டுக்குது, ஒரு ப்ரெஷர் தேவைப்பட்டுக்குது, ஹீட் தேவைப்பட்டுக்குது, அதுக்கு ஒரு ஸ்பேஸ் தேவைப்பட்டுக்குது. புரியுதுங்களா? இப்ப அதோட பயன்பாடு ஒரு எம்டி ஸ்பேஸ் அதுக்குள்ள இருக்க கொடுக்க போறோம், அது தேவைப்படுது.
நிச்சயமாங்க.
இப்ப இது எல்லாமே ஒரு பஞ்சபூதத்தின் என்னென்ன தேவையோ அது எல்லா தேவை. அந்த காய்கறிக்கு என்ன தேவையோ அது ஒரு மனிதனுக்கு தேவை, ஒரு மனிதனுக்கு என்ன தேவையோ அது ஒரு ஜட பொருளுக்கு தேவை. இப்ப சொன்ன புரியுதா? இப்ப நம்ம எல்லாருக்கும் ஒரே தேவை நடக்குது இந்த இடத்துல. பஞ்சபூதத்தோட உதவி இங்க எல்லாருக்கும் வேணும். அது எல்லாரும் ஒரே மாதிரி தான் பயன்படுத்தணும்.
எல்லாமே பொதுவாதான் இருக்கு.
பொதுவா இருக்குது, எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி இருக்குது. ஆனா நம்ம கேட்டா வேற்றுமையா பார்ப்போம். மனிதன் ஒரு மாதிரி, ஜீவராசி ஒரு மாதிரி, காய்கறி ஒரு மாதிரி, ஜடப்பொருள் ஒரு மாதிரி நம்ம பாக்குறோம்.
இது வேற அது வேற. கண்டிப்பா.
இந்த வேற்றுமையா நீ பார்க்கும் போது என்னன்னா ஒற்றுமைன்ற ஒரு தன்மை நீ இழக்கிறீங்க, ஒருமைன்ற ஒரு குணத்தை இழக்கிறீங்க. அது இழக்கிறதுனால நம்ம இந்த மாதிரி சிந்திக்கிற சிந்தனை இழந்து போயிட்டோம். இப்ப நான் சிந்திக்கிறேன்ல, இப்ப என்னால எப்படி இதை சிந்திக்க முடியுது?
ஒருமைன்ற விஷயத்தே இல்ல.
இப்ப ஒரு பொருளோட பயன்பாடுன்றது அதோட பசி தெரியுமா?
உண்மை.
உன்னோட பயன்பாடுன்றது உன்னோட பசி. ஒரு பொருள், எந்த ஒரு பொருள் எதை எடுத்துனாலும் சரி, அதோட பயன்பாடுன்றது அதோட பசி தான் அதோட பயன்பாடு. ஒரு நீர் வைக்கிற கிண்ணமா இருந்தா அந்த கிண்ணத்துல நீர் ஊத்துனா நீரோட தகுதி தன்மை தெரிஞ்சுக்கும் அந்த கிண்ணம். அதுக்குள்ள ஒரு உணவுப் பொருளை போட்டு அந்த உணவோட தன்மையை தெரிஞ்சுக்கும். ஒரு அசுத்தத்தை போட்டா அதுல இருக்கிற என்னன்னு அது புரிஞ்சுக்கும். அதே போல நீ ஒரு மனிதனா இருந்து உடலுக்குள்ள எதை எடுத்து நீ உள்ள போட்டாலும் அதுல இருக்கிற சத்தும் அதுல இருக்கிற சத்துல தன்மை நீ எடுத்துக்க முடியும். எடுத்து நீ உடலை வளர்த்துக்கிறதோ உன் அறிவை வளர்த்துக்கிறதோ எல்லாத்தையும் நீ வளர்த்துக்க முடியும். அதே போலதான் ஒரு ஜட பொருளுக்குள்ள நீ எந்த ஒரு பொருளை எடுத்து நீ உள்ள போட்டாலும் அது அந்த பொருளோட தன்மை தரத்தை அந்த ஜட பொருள் புரிஞ்சுக்குமானா புரிஞ்சுக்கும். அதை புரிஞ்சு அது தன்மாற்றத்துக்குள்ள போகும்போது அதுக்குள்ள ஒரு அறிவு இருக்கும். இங்க எல்லாத்துக்குள்ளயும் ஏக்கம் இருக்குது, எல்லாத்துக்குள்ளயும் அசைவு இருக்குது, எல்லாத்துக்குள்ளயும் உயிர் இருக்குது, எல்லாத்துக்குமே அறிவு இருக்குது, எல்லாத்துக்குமே உணர்வு இருக்குது.
உண்மை உண்மைங்க.
ஏன்னா எல்லாமே பயன்பாடாகுது. நீயும் பயன்படுற, அந்த பொருளும் பயன்படுது. அந்த பயன்பாடுல அதுல என்னென்ன பயனாகுதோ அந்த பயனுக்கு அந்த பயணத்துக்கான அறிவு அதை எடுத்துக்கும். இப்ப நீ ஒரு பயணத்துக்குள்ள போற, அந்த பயணத்துல என்னென்ன பாக்குறது அதுக்கான அறிவு எடுத்துப்ப. இன்னொரு பயணத்துக்குள்ள போற, அதே போலதான் இங்க உன்னோட பயன்பாடு என்ன, நீ என்னென்ன சாப்பிடு அதுக்கேற்ற இந்த தேகம் வளரும், அதுக்கான அறிவு இருக்கும்.
இது உன்னோட பயன்பாடு, அந்த ஒரு பொருளோட பயன்பாடு அது. அப்ப அந்த பொருளுக்கும் அதே தன்மை இருக்கு, உனக்கு அதே தன்மை இருக்கு. இதே தன்மை உனக்கு உருவாக்கின காய்கறி இருக்கு. ரெண்டாவது நம்ம எல்லாம் யாருன்னு பாருங்களேன். இப்ப நீங்களே நம்ம சிறு குழந்தையா வந்தோம், நம்ம யாருன்னு கேட்டா நான் மனுஷன் அப்படின்னு நம்ம சொல்லுவோம்.
ம். ஆமா.
ஆனா இந்த மனிதன்றத உருவாக்குறது காய்கறி தான்,
ஆமாங்கய்யா.
அதை உருவாக்குறது இந்த பூமி தான். உண்மைதானே?
உண்மைதாங்க.
இப்ப எங்க வேற்றுமை இருக்குது நீங்க பாருங்களேன்.
எல்லாமே ஒன்னோட ஒண்ணு பின்னி பிணைஞ்சு.
அதான் சொன்னேன், இப்ப ஒரு பூமியில இருந்து தான் ஒரு மரம் செடி கொடி வருது. இப்ப அந்த மரம் செடி கொடியில இருந்து தான் காய்கனி வருது. அந்த காய்கனியை சாப்பிட்டு தான் செதரத்தமே ஆகுது. செதரத்தம் எப்படி வருது?
உண்மை. ஆமா.
அப்படியே ஆனது தானே. செதரத்தமா நீ இருந்தா உருவானா கூட அதை மீண்டும் மீண்டும் அதை ப்ரொடியூஸ் பண்ணுது. ஒரு ஒன்று ஒரு ப்ரொடியூஸ் பண்ணுதுன்னா ஏற்கனவே இதுதான் உருவாக்கணும். இப்போ காய்கறில இருந்து தான் இது வந்துருக்குது.
கண்டிப்பா.
அப்போ இந்த காய்கறிக்குள்ள இந்த ரத்தம் சேதம் எல்லாமே இருக்குது. அதை உருவாக்கக்கூடிய தகுதி தன்மை இந்த உடலுக்குள்ள ஒரு செட்டப் இருக்குது. அதனால இந்த காய்கறி உள்ள போடுற அதை கொண்டு இந்த உடல் வளருது. நீ அப்புறம் காய்கறியை சாப்பிட்டு இந்த உடல் வருது. இப்ப நீ காய்கறினா ஆமாதான், நம்ம காய்கறினா ஆமாதான்.
ஆமாங்க.
இது நாமான்னு சொல்ல ஒத்துக்க மாட்டோம். நாம போய் காய்கறி, டேய் நீ காய்கறி தான். இப்ப அந்த மண்ணு தான். இப்ப நீ காய்கறியை மண்ணா ஆமா மண்ணு தான் அது, உண்மைதானே?
ஆமா, மண்ணுதான்.
இப்ப அந்த மண்ணு தான்னா இப்ப மண்ணு வந்து பஞ்சபூதம் தாங்கன்னா அவன் பஞ்சபூதம் தான்.
கண்டிப்பா.
பஞ்சபூதத்தின் முழு கட்டமைப்பு தான் மண்ணு.
உண்மைங்க.
பஞ்சபூதத்தின் முழு கட்டமைப்பு மண்ணு. அது அவுட்டர்ல இருக்கிறது அந்த பஞ்சபூதத்தின் வெளிப்பாடு தான். அது முளைக்கிறதும் அந்த உதவி கொண்டுதான் அது முளைக்குது. அதை முளைச்சு அதுல இருந்து உருவாகி தான் இது முளைக்க ஆரம்பிக்குது, அதை சாப்பிட்டு. ஆனா நம்மளுக்குள்ள வேற்றுமை பாருங்க, எல்லாத்தையும் ஒரு மாதிரி இது ஒரு பக்கம், அது ஒரு பக்கம், அது ஒரு சைடு, இது ஒரு சைடு ஒதுக்கி வைப்போம். இந்த ஒதுக்கி வைக்கிறத என்ன தெரியும் பெற போற? ஒருமையை நீ இழக்கிற, பல பிளவுக்குள்ள போற, உன்னோட அறிவு தெளிவை சுத்தமா இழந்து போய் நீ எதுக்கு இருக்கிற ஏன் இருக்கிற புரிதல் இல்லாம போற. இதுவே நீ அன்புக்குள்ளேயும் ஒருமைக்குள்ள போன அப்படின்னா இந்த அறிவெல்லாம் வரும் நம்ம கிட்ட.
உண்மை.
உண்மையிலேயே செம்மையா இருக்கும் இது. இப்ப நானே இப்ப சொல்றது எப்படி இருக்குது பாருங்க. இப்ப நம்ம எப்படி பின்மை பிணைஞ்சு நீங்க வாழ்ந்துக்கிறோம் பாருங்க. எல்லாரும் ஒன்னோட ஒண்ணு ஒன்னா இருக்கும். பஞ்சபூதத்தோட உதவி ஒரு காய்கறிக்கு தேவை, ஒரு மனிதனுக்கு தேவை, ஒரு ஜட பொருளுக்கு தேவை. எல்லாமே சுவாசம் பண்ணும், எல்லாமே ஹீட் எடுத்துக்கும், எல்லாமே அந்த நீரை எடுத்துக்கும், எல்லாமே அந்த ஸ்பேஸ்ல இருக்கும், எல்லாத்துக்கும் பூமியில இருந்து சத்து, எல்லாமே எல்லாத்துக்குமே நடக்குது. இப்ப இந்த தன்மை இருக்கும்போது நம்மளுக்குள்ள ஏன் அது வேற்றுமை உருவாகுது? இது என்னன்னா, இந்த தன்மை எதுக்கு இயற்கை நம்மளுக்கு படிப்படியா கொடுத்துருக்குதுன்னா, இந்த தன்மை நீ கடைசியா பெற்று இந்த மனித தேகத்தை கொண்டுட்ட. இப்ப இந்த மனித தேகத்தை கொண்டு நீ இப்ப ஏன் நீ சுவாசம் பண்ற தெரியுமா? ஏன் சுவாசம் பண்ற? ஏன் நீரை யூஸ் பண்ணிக்கிற? ஏன் ஹீட்டு முட்டை இருக்குது? ஏன் நீ பூமியில நடக்கிற? எப்படி இந்த ஆற்றல் நீ எடுத்துக்கிற? அப்படி இருந்து உருவான ஒரு பொருளை சாப்பிட்டதுனால் நீ அதே போல தன்மையில இருக்கிற. ஆனா அந்த தன்மை இப்படியே தான் இருக்கிறோமான்னா அப்படி கிடையாது. இது உன் தரத்தை உன் தன்மையை கொண்டு இதை நீ மாத்திக்கலாம், மாற்றம் பண்ணிக்கலாம்.
கண்டிப்பா. நிச்சயமா.
அதுக்குன்னு வழிமுறை இருக்குது நம்ம தேகத்துக்கு. அதை நம்ம பண்ணா இந்த தேகம் சுவாசம் பண்ணாம இருக்க முடியும். இந்த தேகத்துல இப்போ உணவு சாப்பிடாம இருக்க முடியும், மலஞ்சலை கழிக்காம, எல்லாமே இந்த தேகத்துக்கு சாத்தியப்படும். அது இருக்கணும்னு நீ ஆசைப்படணும். இப்ப சுவாசம் பண்ணாம உன்னால இருக்க முடியும், நீர் குடிக்காம உன்னால இருக்க முடியும், உணவு சாப்பிடாம உன்னால இருக்க முடியும். இருக்க முடியுமானா முடியும். ஏன்னா அங்கிருந்து நீ உருவாகி வந்திருக்கிற. நீ சாப்பிட்ட உணவு, நீ செஞ்ச செயலை கொண்டு உனக்குள்ள ஒரு அறிவு ஏற்படும். அந்த அறிவு வேற்றுமை ஆச்சுன்னா அந்த அறிவு வேற்றுமை காரணமா உனக்குள்ள நடக்கிற உடல்ல நடக்கிற மாற்றங்கள் வேற்றுமையாகப்படும், மாற்றப்படும். அது எப்போ மாற்றப்படும்னா, உன்கிட்ட ஒருமை குணத்துல எல்லாத்தையும் பார்த்து எல்லாத்தையும் ஒண்ணுன்னு நீ நினைக்கும் போது மட்டும்தான் இந்த தன்மை மாறும்.
இப்ப எல்லாமே பாருங்க ஒருமையில இருந்திருக்கு, உண்மைதானே? ஏற்கனவே இருந்தது ஒருமையில இருந்தது.
கண்டிப்பா.
பஞ்சபூதத்தோட உதவி அதுக்கு வந்துருக்குது. அதுக்கு திருப்பி அந்த பஞ்சபூதம் வெளியே இருந்திருக்குது. அந்த உதவி கொண்டு காய்கறியை விளைய வச்சிருக்குது. அந்த காய்கறியை கொண்டு அது உடலை உற்பத்தி பண்ணிருக்குது. இப்ப அந்த உடலை உற்பத்தி பண்ணி அந்த உடலை கொண்டு வந்ததுனால இப்ப இந்த உடலுக்குள்ள நம்மளுக்கு அனைத்து விதமான விஷயத்தை நம்ம பார்க்கணும். ஜட பொருள் எல்லாமே அந்த பஞ்சபூதத்தின் வெளிப்பாடு தான். அதை வச்சு நம்ம பயன்படுத்திடணும், எல்லாம் பண்றோம். ஆனா இது எல்லாம் பண்ணி இதுல மூலமா இருக்கிறது ஒரு மனித தேகம் கொண்ட ஒரு உயிரினம் தான். அது ஒரு ஜீவராசி தான். அந்த இந்த ஜீவராசிக்குள்ள வேற்றுமை தான், ஒன்னே ஒண்ணுதான். நான் யாரு, நீ யாரு, நீ பெரிய நான் பெருமை, என் சொந்தம் என் பந்தம், எனக்குன்னு இது தேவை இருக்குது, எனக்குன்னு ஆசை இருக்குது, எனக்குன்னு செல்வம், ஆசைகள் அதிகமாகி போய் தேவையில்லாத வெளிச்சம் போயிட்டோம். ஏன்னா நம்ம அந்த ஒருமை குணம் அன்புன்ற தன்மைக்குள்ள போல. ஆனா அது இல்லாத பொருளே இல்லை, இடமும் இல்லை, சூழலும் இல்லை, மொத்தமும் சேர்ந்து அப்படியே ஒட்டு மொத்தமா ஒரே பொருளை தாங்குது. ஆனா நம்மளுக்குள்ள அந்த அளவுக்கு மீறி சத்து இருக்கிறதுனாலையும் அதை வச்சு இங்க எல்லாரும் பாருங்க விளையாட்டு, இந்த விளையாட்டுனால எல்லாரும் எல்லாத்தையும் ஜீவராசி ஜீவராசி சண்டை போடும், ஒரு மனிதர் மனிதர் சண்டை போடுறான். ஆனா நீங்க எல்லாரும் வரும்போது ஒத்துமையில தான் வந்தீங்க. ஒத்துமை ஒன்னானதால் வந்த வெளிப்பாடு தான் இப்ப இந்த தேகம் கட்சிக்குது.
கண்டிப்பா.
ஆனா அந்த தேகத்தை இன்னும் நீங்க ஒன்னாக்கக்கூடிய தகுதியும் ஒருமை குணத்துக்குள்ள போகிற தகுதி, பிறர் வழியை எண்ணக்கூடிய தகுதி நீங்க ஏற்படுத்திட்டீங்கன்னா இந்த தேகமே இல்லாம இருக்கலாம்னு உங்களுக்கு என்ன வரும்? நான் சுவாசம் பண்ணாம இருக்கலாம் என்ன வரும்? நான் சாப்பிடாம இல்லாம இருக்கலாம் என்ன வரும்? நான் நீர் குடிக்காம இருக்கலாம், இது எல்லா எண்ணமும் வரும் உங்ககிட்ட. அது எப்போ வரும் உங்ககிட்ட? அன்பு மிகுதி ஆகும் போது வரும். அன்புன்னா ஒன்னே வச்சுதான், அனைத்தையும் அரவணைக்கும் போது வரக்கூடிய ஒரு எண்ணம்.
கண்டிப்பா.
ஏன்னா இது ஒரு சின்ன பிளானட் மாதிரி, இந்த பிளான்ட்டுக்குள்ள நடக்கிற இந்த பிளான்ட்டுக்குள்ள இருக்கிறத வச்சுதான் நீ உருவாக்க முடியும், எல்லாம் பண்ண முடியும். ஆனா அதுக்குள்ள நீ உருவாகி அதே ஒருமை குணத்தை நீ வளர்த்துக்கணும்னா இது எப்படி உருவாயிச்சோ அந்த தன்மைக்கு நீ போக முடியும்.
இது உருவான தன்மைக்கு நம்ம போக முடியும்.
இது உருவான தன்மைக்கு உன்னால உணர முடியும், அதை போக முடியும், அதை புரிஞ்சுக்க முடியும். சொல்ல இந்த ஏக்கம் எப்படி ஸ்டார்டட் ஆயிச்சோ, எப்படி இதெல்லாம் உருவாயிச்சோ அந்த தன்மை உணர முடியும், புரிஞ்சுக்க முடியும், பார்க்க முடியும்.
புரியுது.
ஏன்னா ஒருமையில வந்து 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 இந்த தன்மை உருவாகிடுச்சு. இப்ப உங்ககிட்ட ஒருமை வரும். ஏன்னா இது சரியான நேரம், இந்த தேகம் கட்சிது சரியான ஒரு தேகம். இந்த தேக கட்சி எல்லா சேரம் பண்ணி நல்ல ஆரோக்கியம், சரியான எல்லாமே எல்லாமே கையில இருக்குது. இந்த சமயத்தை அது ஒருமை விளங்குச்சுன்னா இது எப்படி உருவாச்சு, இதோட தன்மை என்ன, இந்த உருவாக்கம்னா அந்த உருவாக்கத்துக்கான காரணம்னா அந்த தன்மைக்கு நீ போகக்கூடிய தகுதி. ஆக மொத்தம் இதை மாற்றமாக ஒரு நிச்சயமான இன்பத்துக்குள்ள போகக்கூடிய ஒரு சூழல், எல்லா உயிரும் இன்பமா இருக்கணும்ன்ற எண்ணத்தை உனக்குள்ள ஏற்படுறது, அதுக்கான வழிமுறை என்ன, அதுக்கு போகக்கூடிய பாதைகள் என்ன, அதுக்கு நம்ம என்ன பேசணுன்ற அறிவு நமக்குள்ள தானா வர ஆரம்பிச்சு. ஆக மொத்தம் நம்மள நம்ம செம்ம செம்மையை பத்திடலாம். அது எப்ப படுத்த முடியும்னா உன்கிட்ட ஒருமை வரும்போது தான் படுத்த முடியும். இதெல்லாம் ஒருமையில வந்து தேக வச்சுக்குது. இப்ப உன்கிட்ட ஒருமை விளங்கிச்சேன்னா அந்த ஒருமை இருந்தனால உனக்கு தேவையில்லாத துன்பம், ஏன்னா நீர் குடிக்கிறதுன்றது குடிச்சாகணும்னா யூரின் போயாகணும், அது ஒரு துன்பம் தான். உணவு சாப்பிட்டு மலம் கழிச்சாகணும், அதை சாப்பிட்டா அது செரிச்சாகணும், அது ஒரு துன்பம் தான். புரியுதா சொல்றது? இங்க ஒரு ஒரு விஷயமும் அது இல்லாம இருந்தா உனக்கு சுகம், அது இருந்தா சுகம் இல்லை. அது இல்லாம இருக்கணும்னு நீ நினைக்கணும் அப்படின்னா அந்த அறிவு உங்ககிட்ட வரணும் அப்படின்னா நீ அன்பா இருக்கணும், நீ ஒருமை குணத்துல இருக்கணும். அப்படி ஒருமை குணத்துல இருக்கும் போது இதை உருவாக்கின ஒரு பொருளாவே நீ மாற முடியும். அப்படி நீ மாறும் போது இதெல்லாமே உன்னால இல்லாம இருக்க முடியும்னு உன்னால முடியும். சுவாசம் பண்ணா கூட இருக்கலாம், இதெல்லாமே சாத்தியம்னா சாத்தியம் தான்.
நீயே இல்லாம இருக்கலாம். இந்த அளவுக்கு ஒரு அறிவு பெற முடியும், பெற முடியும். அப்போ நம்ம எப்படிலாம் வந்திருக்கிறோம், நம்ம ஒரு காய்கறியா ஆமான்னு சொல்லுவோம், உண்மைதானே?
உண்மைதாங்க.
நம்ம எதை சொல்ல மாட்டோம். ஒரு ஜட பொருளானா ஆமாங்க நானும் ஒரு ஜட பொருள் தாங்க சொல்லலாம். அதுவும் அதே போல எல்லாம் ஒண்ணு ஒண்ணு பேஜாது.
ஏன்னா ஒண்ணு ஒண்ணு எல்லாம் பிணைஞ்சுதான் இருக்கு.
நான் என்ன பண்ணா அது எல்லாத்தையும் அதுவும் பண்ணுது. அப்ப அது என்ன வேற்றுமை, நான் என்ன மேல அது என்ன கீழே?
கண்டிப்பா.
இந்த எண்ணத்தை நம்ம உருவாக்கணும். இந்த எண்ணத்தை நம்ம உருவாக்கணும். நம்ம கருணை பெருகுனா அன்பு அதீதமா இது கட்டாயம் வரும். அப்படி வந்துச்சுன்னா நம்ம உடல்ல பெரிய மாற்றம் வரும். இந்த மாற்றத்தை நிறைய பேர் உணர்றாங்க. இப்ப நானும் உணர்றேன், புரிஞ்சுக்கிறேன், தெரிஞ்சுக்கிறேன். இப்ப என்னோட டிராவல் போன நிறைய பேர் புரிஞ்சுக்கிறேன். இது ஏன் புரியும்னா எல்லாருனாலையும் முடியும். இதுக்கு ஒரே ஒரு வழிமுறை, அன்பா இருக்கணும், கருணையா இருக்கணும், ஒருமை வாழ்த்துக்கணும். அப்படி வாழ்த்துக்கணும், எல்லா உயிரும் இன்பமா போகணுன்ற எண்ணம் உங்ககிட்ட அதீதமாகும் போது, ஏன்னா ஒருமை குணம் வந்துச்சு, புரியுதா சார்? பிறர் வழியை உன் வழியா என்று அப்படி வரும்போது என்ன ஆகும், எனக்கு இருக்கிறதுலே பெரிய மாற்றம் வரணுன்ற எண்ணம் இருக்கும். எல்லா உயிரும் இன்பமா இருக்கணும்பா, அந்த சிந்தனை உனக்குள்ள அதிகமாகும். அப்படி அதிகமாகுதுன்னா உன்னோட இன்பம் எவ்வளவு பெருசு நீ பார்க்க ஆரம்பிப்ப, உனக்கான பெரிய புரிதல் உணர ஆரம்பிப்ப.
கண்டிப்பா.
சாப்பிடாம பசி எடுக்க மாட்டேன்னு தெரியல, வரணும், சுவாசம் நடக்குதா இல்லையானே தெரியல, ஒன்னாவது தண்ணி குடிக்கலாமா, அவ்வளவு பெருசா அது சொல்ல, இதெல்லாம் நீ செய்யக்கூடாது, இதெல்லாமே இல்லாம உள்ள இருக்க முடியுமா? முடியும்னு வார்த்தை சொல்ல முடியும். இதெல்லாம் யாருன்னா அதெல்லாம் இது எப்படிங்க அது எப்படிங்கன்னு சொல்றீங்கல்ல, எல்லாத்துக்கும் ஒரு வழிமுறை இருக்குது. அதுக்கான ஒரு பக்குவத்தோட நீங்க வந்தீங்கன்னா எல்லாமே எல்லாமே சாத்தியம் தான்.
நிச்சயமா.
ஏன்னா இங்க அன்புன்ற ஒரு விஷயம் இருக்குது. அன்பை மிஞ்சி இங்க வேற ஒண்ணுமே கிடையாது. நீ எதை தெரிஞ்சுக்கணும் எதை புரிஞ்சுக்கணும்னாலும் உன்னோட அன்பு அதீதமாகும் போது எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கலாம், எல்லாத்தையும் புரிஞ்சுக்கலாம். அதுக்கான தகுதியும் தன்மை உங்க எல்லாருக்கும் வந்துடும். ஆனா அது வராம இது வரணும் நீங்க ஆசைப்படுறதுதான் பிரச்சனை. ஏன்னா ஒருமையில தான் எல்லாமே நடக்குது. அந்த ஒரு மையத்தை இந்த உடல் இந்த ஒருமையாகி இவ்வளவு ஒரு செம்மையான உடலை கொண்டு அந்த ஒருமைக்குள்ள நீங்க போகாம இருக்கிறது தான் பிரச்சனை. நீங்க அந்த ஒருமையில பிறர் வழியை உன் வழியை என்னதான் சாதனையா நான் கொல்ல போறேன், இன்னைக்கு எல்லா உயிரோட துன்பத்தை நான் ஃபீல் பண்ண போறேன், எல்லாத்துக்கும் நான் ஹெல்ப் பண்ண போறேன்ற எண்ணம் உங்களுக்குள்ள வரும்போது இந்த உடல் மாற்றமும் சரி, இந்த பெரிய அறிவு மாற்றமும் சரி, இங்க உலக உயிர் எல்லாத்தையும் நித்தியமான பெருநிலைக்கு எட்டக்கூடிய தகுதியும் சரி எல்லாருக்கும். நான் எப்பவுமே ஒண்ணு சொல்லுவேன், இங்க இருக்கிற எல்லாருமே லீடர், எல்லாரும் தலைவர் தான், எல்லாரும் தலைவன் தான்.
உண்மை.
இங்க எல்லாரும் தலைவன் என்ன நினைச்சுக்கிறாங்க, சிம்பிளா நினைச்சுக்கிறாங்க. அவங்க இருக்கிற இடத்துல தலைவன், குடும்பத்துல தலைவன், ஒரு போஸ்டிங்ல தலைவன். அந்த தலைவன் கிடையாது. முதல்ல அதை புரிஞ்சுக்கணும். தலைவன்னா ஒரே தலைவன் தான். அந்த தனித்தலைமையான அந்த தலைவன்ற ஒரு தகுதி எல்லாருக்குள்ளே இருக்குது. அதை பெறணும்னு நீங்க ஆசைப்பட்ட ஒருமை குணம் தான் அந்த தலைவன்.
ம்.
அன்புன்றது தான் அந்த தலைவனோட உச்சம். புரியுதுங்களா?
புரியுதுங்க.
கருணை, அன்பு, ஒருமை. அந்த ஒரு மையத்தை நீ புடிச்சன்னா நீ தான் தலைவன். அந்த தலைவன்ற பாதை எல்லாருக்குள்ளே இருக்குது. நம்ம எல்லாரும் தலைவனா மாறணும்னு ஆசைப்படணும். அந்த தலைவனா மாறி நீங்க அனைத்து நிகழ்வுக்கும் அனைத்தையுமே தலைவனா நீ மாத்தக்குன்ற எண்ணம் விட்டு வரணும். ஏன்னா இங்க அனைத்துமே தலைவனா மாத்தணுன்ற ஒரு எண்ணம் தான் நீ தலைவனா இருக்க முடியும் உன்னால.
கண்டிப்பா.
ஏன்னா நீ தலைவன் ஆயிட்டா இங்க எல்லாமே தலைவனா தான் இருக்க முடியும். நீ ஒருமை குணம் கொண்டவனா நீ மாட்டா எல்லாமே ஒருமை குணம் வரணும்னு உன்னால நினைக்க முடியும். உனக்குள்ள அன்பு குடிச்சுன்னா எல்லாத்துக்குமே அன்பு வரணுன்ற எண்ணம் தான் வரும். இப்ப இந்த எண்ணம் வந்தா என்ன ஆகும்? நீங்களே பாருங்க. இந்த உலகம் ஏக்கமே நின்று இந்த அசைவே நின்று போய் எல்லாமே தலைவனா மாறிடும். அங்க எல்லாமே தலைவனா மாறும் போதுதான் நம்மளோட தலையெழுத்தே மாறிடும்.
உண்மைங்க.
அந்த தலையெழுத்தே மாறணும் தான் நம்மளோட ஆசை. ஏன்னா இங்க இருக்கிற வலி துன்பம் எல்லாருக்கும் தெரியும். ஆனா எல்லாமே அன்புலதான் இருக்குது, கூடயே இருக்குது. அந்த அன்பை நம்ம பிறருக்கு நம்ம கொடுக்க மாட்டோம், நமக்கு அது வர மாட்டோம்.
நம்ம அந்த அன்பா இருக்கணும், பிற வழியை நம்ம வழியா எண்ணோன்ற எண்ணம் இருக்கணும். எண்ணம் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, நம்மகிட்ட ஒரு பெரிய அறிவு வரும், நம்ம சிந்தனை சூப்பரா இருக்கும். நான் இந்த செயல் செய்யும்போதெல்லாம் பேசுவேன் எல்லாருக்கிட்டையுமே, இந்த மாதிரி போயின்னு பாரு, இப்ப என்னென்ன நடக்குது பாருங்க. அந்த நீர் கிண்ணத்துக்கும் அது தேவை, இதை ஊத்துற எனக்கும் அது தேவை, இதை உருவாக்கணும் அதுக்கும் அது தேவை. எல்லாமே ஒரே கயிறை போட்டு கட்டி வச்சிருக்கிறோம். ஆனா கேட்டா நான் வேற நீ வேற நான் வேறன்றோம்.
தனித்தனின்றாங்க.
இந்த வேற்றுமையா நம்ம பேசுறதுக்கு காரணம் என்ன? நம்ம ஒண்ணுக்கு ஒரு செயல் இருக்குது, பொறுமை குணம் இருக்குது, அதை நம்ம வளர்த்துக்காதனாலையும் அன்புறதுக்குள்ள போவாதனாலையும் நம்ம கிட்ட அந்த வேற்றுமை போச்சு. இவ்வளவு பெரிய அரிய வகை தேகம் கடிச்சும் அச்சிந்தாங்கிற எல்லாரும். யாரை பார்த்து யாரு பரப்புறா? மனிதன் பார்த்து மனிதன் பயப்படுறான். யார் மேல யார் பம்புறான்? மனிதன் மேலே மனிதன் பம்புறான். நல்லா இருக்குதுல்ல இது? காரணம் என்ன? அன்புன்றது ஒண்ணு இல்லை, உன்னை உருவாக்குனது எல்லாமே அன்பா உருவாக்கி இருக்குது. ஆனா அந்த அன்பா உருவாக்கி இதுக்குள்ள நீ வந்து விளையாடணும் ஆசை வந்து வேற்றுமை உருவாக்கி பிரச்சனையை அதிகமாக்கி நீங்க யாருன்ற அறிவை ஒட்ட விடாத ஒரு சூழல் உருவாகிறது. அதை யார் நீக்கிக்கணும்? நம்ம தான் நீக்கிக்கணும். அதை நீக்கிக்கணும் அப்படின்னா நம்மள சாதாரண நீக்கிக்க முடியாது. அன்புன்ற ஒரு பாதைக்குள்ள நம்ம போனா பொறுமை குணம் வந்தா தானா அதை நீக்கிக்கலாம். எல்லா பொருளையும் ஒன்னா பார்க்கும் போது மட்டும்தான் அதை நீக்கிக்க முடியும். ஏன்னா எல்லாமே ஒன்னே தான் பண்ணுது. உனக்கு பயன்பாடு, உனக்கு சுவாசம் எல்லாமே தேவை. அதே போல எல்லா பொருளுக்குள்ளும் இருக்குது. அப்ப எல்லா பொருளுக்குள்ள இருக்கிற பயன்பாடு தான் நானும் பயன்படுத்துறேன். அப்ப நான் எங்க வேற்றுமையாவும் நான் என்ன பெருசா என்ன செய்ய இல்ல. அந்த எண்ணம் உனக்குள்ள வரணும்னா கருணைன்ற ஒரு பாதைக்குள்ள போகணும். அந்த கருணைக்குள்ள போனா அது ஒருமை வளர்க்கும். ஒருமை வளர்த்தா அனைத்து ஒண்ணுன்னு தெரியும். அனைத்து ஒண்ணுன்னு தெரிஞ்சா இந்த உலக இயக்கத்துல நடக்கிற அனைத்து விதமான நிகழ்வு உன்னால புரிஞ்சுக்க முடியும், தெரிஞ்சுக்க முடியும். அப்ப எல்லாத்தோட வலியை உன்னால உணர முடியும். அப்ப எல்லா வலிக்கும் தீர்வு கிடைக்கணும் அப்படின்ற எண்ணம் உன்கிட்ட அதீதமாகும். அதீதமானா நீயே தலைவனாக, நீ தலைவனானா தெரியும், ஏன் இங்க எல்லாமே தலைவன் தெரியும். ஏன்னா நீ வேற, இங்க இருக்கிறது எதுவுமே வேற இல்லைன்னு உனக்கு புரிஞ்சிடும். அப்ப எல்லாரும் தலைவனாகன்ற எண்ணம் உருவானா இந்த உலக உயிர்னா நித்தியமான பேருநிலையே 100% கட்டாயம் எட்டிடும்.
ரொம்ப அற்புதமா சொன்னீங்க. மிக்க நன்றி.
மிக்க நன்றிமா, மிக்க நன்றி, மிக்க நன்றி.
நன்றி.